பாஜகவில் வந்து மாநில தலைவர் மாற்றம் இருக்கும் அது பாஜகவுக்கு நல்லது ஆனால் பாஜகவை இந்த மாநில தலைவர் அண்ணாமலை கொண்டு அதல பாதாளத்தில் சுருங்கிட்டார் அதனால இனிமே பாஜகவுடன் யார் கூட்டணி அமைத்தாலும் கூட்டணி அமைச்சவங்களுக்கு அது மிகப்பெரிய கேடாகவும் நஷ்டமாகவும் தான் அமையுமே தவிர அதுக்கு மேலே எதுவும் சொல்லுவதற்கு இல்லை அதனால இது வந்து ரொம்ப பெரிய டேமேஜ் கிரியேட் பண்ணிட்டாரு அண்ணாமலை அதனால் இப்போது அதிமுகவை சேர்ந்து நம்முடைய அதிமுக தலைவர்கள் முந்தைய முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களையும் மற்ற எல்லாரையும் பற்றி தரக்குறைவாக ரொம்ப பேசிட்டாங்க அதனால் இன்றைக்கி எடப்பாடி அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டாலும் ஒரு டெல்லியுடைய கம்பல்ஷனுக்கு அடிபட்ட தொண்டர்கள் ஏற்றுப்பாங்களா பாஜக கூட்டணிங்கிறது கஷ்டம் ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுக கூட்டணி தான் வெற்றி பெறக்கூடிய நூறு சதவீத சாத்தியப்பூர் மறுபடியும் ஸ்டாலின் தான் முதல்வராக வருவார் ஃபுல் மெஜாரிட்டியில் அதற்கு ஏனென்றால் இவங்க எத்தனை கூட்டணி வச்சாலும் சரியாக வராது ஏனென்றால் இந்த பக்கம் சீமான் ஓட்ட பேசிடுவார் அந்த பக்கம் விஜய் ஓட்ட பேசிடுவார் அதனால் அந்த மாதிரியான சூழ்நிலை திமுக தான் மீண்டும் ஆட்சி அமைக்கும் வகுப்பு சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றிருக்கிறாங்க அதை பற்றி உங்களுடைய கருத்து அதாவது பாஜகவில் ஒரு ஒரு முஸ்லீம் எம்பி கூட இல்லை இவர்கள் எப்படி முஸ்லீமுக்கு சாதகமாக நடந்து கொள்வார்கள் எதை சொன்னாலுமே நான் தேசத்துக்காக பண்ணுறேன் தேசத்துக்காக பண்ணுறேன் நான் இப்போ தமிழ்நாட்டுக்கு விசுவாசமாக இருந்தேன் அதுவும் தேசத்துக்கு விசுவாசமாக இருக்கிறது தான் ஏன்னா இந்த தேசத்துக்குள்ள தானே தமிழ்நாடு இருக்குது தேசங்கிறது ஒன்றும் இல்லை ஒரு உடம்பு ஒரு உடம்புல தலை கை கால் எல்லாமே தான் உடம்பு நான் தலைக்கு மட்டும் விசுவாசமாக இருந்தேன் கை காலுக்கு விசுவாசமாக இருக்க மாட்டேன்னா அது சரியாக வராது அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும் அது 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 தெரியாமல் தான் அவங்க ஏதாவது நான் தேசப்பட்டு நீங்கள் ஆன்டி நேஷ்னல்லாம் உளற இது ஆன்டி நேஷ்னலுங்கிறது நே தேசத்துக்கு எதிரானது ஏது தமிழ்நாட்டுக்கு நான் விசுவாசமாக இருந்தாலே நான் தேசத்துக்கு விசுவாசமாக இருக்கிற மாதிரி தான் திராவிடம்னு சொன்னால் அது ஒன்றும் கெட்ட வரது கிடையாது அது ஒரு நிலப்பரப்பு தமிழ்நாடு ஆந்திரா கர்நாடகா கேரளா தான் திராவிடம் மற்றவங்க அதை சொல்லலை தமிழ்நாடு அதை சொல்லுவதற்காக பெருமைப்படுகிறோம் இப்போ நீங்கள் என்ன எடுத்துக்கிட்டால் நானும் ஒரு திராவிடம் தான் இது எங்கே இதுக்குள்ள ஜாதி எங்க கொண்டாங்க அவசியமே இல்லை அரசியலை பொறுத்தவரைக்கும் ஆட்சி சிறப்பாக இருந்தால் அது சிறப்பாக இருக்குதுன்னு சொல்றதுக்கு நம்ம கூச்சப்பட வேணும் அது எதிர்கட்சியாக இருந்தால் கொண்டு ஆனால் தூங்கி எழுந்த உடனே ஏதாவது எதுக்கு மேல பேசுறது உணர்றது ஆனால் ஒன்று பிஜேபியில் ஒன்றுமே உறுப்பிடலன்னா கூட எப்படியாவது ஒரு கவர்னர் ஆக்கிடுவாங்க அதுதான் பிஜேபியோடைய அடிப்படை விஷயம் கழுத கட்டாக குட்டி சவருங்கிற மாதிரி அவ்வளோதான் ஒன்றுக்கு உறுப்பில்லையா ஒரு ஓட்டு கூடுவோம் இல்லையா கவுன்சிலர் கூட நீ ஜெயிக்கலையா சரி கவர்னர் அப்போ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய மனோபாவம் உள்ள கட்சி தான் பாஜக அண்ணாமலை எதுவான தமிழ்நாட்டில் இல்லாத வரைக்கும் தமிழக மக்களுக்கு நல்லது